சங்கத்து மக்களுக்கு வணக்கம். சமீபத்துல வக்ஃபு வாரியத்துல, வக்ஃபு போர்டுல வந்து திருத்தங்களை கொண்டு வந்து அதற்கான ஒரு தனி சட்டத்தை மத்திய அரசு சமீபத்துல நிறைவேற்றிருக்காங்க. அதை ஜனாதிபதியும் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு உள்ளிட்ட சில கட்சிகள் வந்து எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. இது சம்பந்தமான பெரிய சர்ச்சை, ஒரு விவாதம் ஓடிட்டு இருக்கு. இந்த வக்ஃபு சட்டத்தில் என்ன பிரச்சனைகள் உள்ளன, அதுல ஏதாவது சாதகங்கள் இருக்கிறதா, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். இதை பேசுறதுக்கு நம்ம கூட சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துடைய மாநில செயலாளரும் வழக்கறிஞருமான அருள் முருகானந்தம் இருக்காரு நம்ம கூட. சார் வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார், thank you. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார்.
ஓகே சார், நம்ம நேரடியா நம்ம பேசிக்கலாம். இந்த ரெண்டு ஆங்கிள் நம்ம பேசலாம்னு நான் யோசிச்சேன். ஒண்ணு வந்து சாதகங்கள், இந்த சட்டத்தினால ஏதாவது சாதகங்கள் இருக்கா நிஜமாவே? அப்புறம் வந்து இதுல சட்டத்தை எதிர்ப்பதற்கான என்னென்ன பிரச்சனைகள், என்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு. அதற்கு முன்னாடி வந்து நான் சமீபத்துல ஹிந்துல படிச்ச ஒரு கட்டுரையை வந்து உங்களுக்கு நான் ஒரு மேற்கோள் காட்டிட்டு நான் ஆரம்பிக்கிறேன். அதை பேஸ் பண்ணி நீங்க பேசலாம். அந்த கட்டுரை எழுதினது ஹாஜி சையத் சல்மான் சிஸ்டி. அவர் வந்து அஜ்மீர் ஷரீஃப் உடைய தர்காவுடைய சேர்மன், அந்த சிஸ்டி ஃபவுண்டேஷன். ஸோ அவர் எழுதியிருக்காரு. அவர் எழுதின இதுல வந்து இந்த வக்ஃபுக்கு வந்து சீர்திருத்தங்கள் தேவைதான். இது வந்து ரொம்ப நாளா வந்து சீர்திருத்தங்கள் இல்லாம இருக்கு. ஏன்னா வந்து நிறைய வக்ஃபுடைய சொத்துக்களை வந்து நிறைய துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து இப்போ ராஜஸ்தான்ல ஒரு முக்கியமான எம்ஐ ரோடுங்கிறது வந்து ஒரு மெயின் ரோடு, அங்க இருக்கிற ஒரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டில 300 ரூபாய்க்கு ரெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க கடைகள்லாம். அது ஆக்சுவலா ஒரு கடையும் வந்து 25,000 ரூபாய் மந்த்லி ரெண்ட்டுக்கு போகும். ஆனா வந்து 300 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்கு. சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்லயே, அதான் அதுல வந்து 2006 அவர் சொல்றது, அப்பவே வந்து வருடாந்திர வருமானம் வக்ஃபு போர்டு எல்லா சொத்துக்கள் எல்லாம் சேர்த்து 12,000 கோடி ஆண்டுக்கு அவங்களால ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சச்சார் கமிட்டியில சொல்லியிருக்கு. இன்னைக்கு இருக்கிற இன்ஃபிளேஷன்லாம் நம்ம சேர்த்து பார்த்தா அது 20,000 25,000 கோடி போகும். ஆனா ஆக்சுவலா வந்து வக்ஃபுடைய ரெவென்யூ அப்படின்னு வருமானம், ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 200 கோடி தான் இருக்கு. இது வந்து ரொம்ப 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 மோசமான ஒரு நிலைமை. இந்த மாதிரி அதை வந்து 20-25,000 கோடி உண்மையிலேயே நம்ம கொண்டு வர முடிஞ்சதுன்னா அதற்கு வந்து நிறைய அதனால அதன் மூலமா முஸ்லீம் சமுதாயம் வந்து பலன் பெறும். நிறைய கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முஸ்லீம் சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கு செய்ய முடியும் அந்த பணத்தை வச்சு. ஆனா அது பண்ண முடியாம நம்ம வந்து முஸ்லீம் சமுதாயம் இன்னும் பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஒன் ஆஃப் the reasons வந்து இந்த வக்ஃபு போர்டு வந்து இப்படி ஒரு மோசமான ஒரு நிலைமையில, அவல நிலைமையில இயங்கிட்டு இருக்கிறதா அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு.
இந்த பார்வையில, இந்த கட்டுரை பார்வையில இதை எழுதினது ஒரு இந்து கிடையாது, ஒரு முஸ்லீம் தான். அது யாரும் வந்து ஒரு ரொம்ப மதிப்புமிக்க ஒரு தர்காவுடைய சேர்மன் எழுதினது. இந்த பார்வையில, உங்களுடைய சட்ட பார்வையில, இந்த நீங்க படிச்சிருக்கீங்க இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை, நீங்க என்ன உங்க கருத்து சார்?
வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம் 1995 வந்த சட்டத்தை வந்து இப்ப திருத்துறாங்க 2025ல. எந்த ஒரு சட்டமுமே காலத்துக்கேற்ப திருத்தப்படணும். ஆனா இப்ப செஞ்சிருக்கக்கூடிய திருத்தங்கள் உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நகருதா, இல்ல இதற்கு பின்னாடி ஏதேனும் ஒரு உள்நோக்கம் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த இதுல வந்து முதல் சாதகமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகாக்கானி மற்றும் போராக்களை ரெகக்னைஸ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த வக்ஃப் சட்டத்துல பாத்தீங்கன்னா சியா, சன்னி இந்த இரண்டு மத பிரிவுகளுடைய வக்ஃப் மட்டும்தான் ரெகக்னைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப அதை மாத்தி ஆகாக்கானி, போராஸ் இவங்களுடைய வக்ஃபுகளை வந்து இந்த கணக்கிலேயே சேர்த்துல. இத்தனை காலங்களா அது கணக்குல சேர்த்தாம இருந்தது. முதல் முறையா ஆகாக்கானி மற்றும் போராக்களுடைய வக்ஃபுகளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, மாநில வக்ஃபை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த பகுதிகளில் Bohra வக்ஃப் இருந்துச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு உறுப்பினர் பதவி கொடுக்கணும்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இத்தனை நாளா வந்து அலட்சியப்படுத்தப்பட்ட இரண்டு பிரிவுகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு நல்ல ஆரம்பம். இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா India விலேயே மிக அதிகமாக ஒரு நில உடைமை உள்ள ஒரு அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Waf Board. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இது வந்து ஒரு மத பிரச்சனையா அணுகிறத விட சொத்து பிரச்சனையா நம்ம அணுக வேண்டி இருக்குது. இது அதனால வந்து பல சொத்து பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் ஏற்படுது. அப்ப இதை ரெகுலேட் பண்ண வேண்டிய தேவையும் இருக்கு. 95ல பண்ணாங்க இல்லைங்களா, அதை இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப மாத்தி அமைக்கணும். ஸோ அந்த ஒரு மாற்றி அமைத்தலும் உண்டாகப்பட்டிருக்குது. மேலும் பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இருந்துச்சு. அதாவது இந்த வக்ஃபை வந்து எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். மூணு வகையா வக்ஃப் உருவாக்கப்பட்டுச்சு. ஒண்ணு பாத்தீங்கன்னா எழுத்துல, இந்த மாதிரி என்னுடைய இந்த சொத்து இருக்குது, இந்த சொத்தை வந்து நான் வக்ஃபா அறிவிக்கிறேன்னு சொல்லி இதனால வந்து முஸ்லிம் சமுதாயத்துக்கோ இல்ல மக்களுக்கோ இல்ல முஸ்லிம் மத சடங்குகளுக்கோ நாங்க அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு ஒரு டாக்குமெண்டா எழுதி கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வாயால சொல்வது, அதாவது பாத்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள் மற்றும் வெறும் வாயாலேயே வந்து ஒரு சொத்தை வந்து வக்ஃபுக்கு கொடுக்க முடியும். அப்படி நம்ம கொடுத்துட்டோம் வக்ஃபுக்கு இந்த சொத்தை அப்படின்னா அது வக்ஃப் சொத்தா மாறிடும். அதை வந்து அவங்க ரிஜிஸ்டர்ல என்ட்ரி பண்ணிடுவாங்க. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பயன்பாட்டுல, அதாவது பல நூறு வருஷங்களா வக்ஃபு சொத்தாவே ஒரு மசூதியாகவோ இல்ல மசூதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அடக்கஸ்தலமாவோ இப்படி தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னாலும் அதை வந்து வக்ஃபு ப்ராப்பர்ட்டியா கன்சிடர் பண்ணாங்க. இப்ப அது மாற்ற இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாயில சொன்னது மற்றும் பயன்பாட்டால வக்ஃபா இருக்கக்கூடியது பல பிரச்சனைகளை உண்டாக்குச்சு. ஏன் அப்படின்னா வக்ஃபுடைய சொத்து பட்டியல்ல இது இணைஞ்சிருக்கும், ஆனா மக்கள் அதை பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பெரும்பான்மையா வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் தான் அதுல குடியிருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து நீங்க வக்ஃப் ப்ராப்பர்ட்டிகள் இருக்கிறீங்க, நீங்க காலி பண்ணுங்க, இல்ல வந்து நீங்க வந்து இதற்கான இதை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்க பேர்ல எல்லாமே இருக்கும், ஆனா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு என் கார்டு போடுற மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா, இனிமே வந்து நீங்க ஒரு டீடு மூலமா தான் வக்ஃபை உண்டாக்க முடியும் அப்படிங்கிற உத்தரவை கொண்டு வராங்க. ஆனா இது பழைய சொத்துக்களுக்கு பொருந்தாது, இது பழைய சொத்துக்களுக்கு பொருந்தாது. புதுசா ஒரு வக்ஃப் ப்ராப்பர்ட்டி உண்டாக்குறாங்க அப்படின்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா இனிமே வந்து ரைட்டிங்ல ஒரு டீடு போட்டு தான் நீங்க கொடுக்க முடியும். இது ஒரு நல்ல மாற்றம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வக்ஃபுக்கு நீங்க குறிப்பிட்ட அளவு சொத்தை மட்டும் தான் கொடுக்க முடியுங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வருது. வந்து இஸ்லாமிய சட்டத்திலேயே இருக்குது. அது மட்டும் இல்ல, பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற மாதிரியும் சில விஷயங்களை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். இதுல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு வந்து ஒரு போர்ட்டல் அண்ட் டேட்டா பேஸ் உண்டாக்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான இது இருக்கிறது இல்லை. இது வந்து வக்ஃபு சொத்தா இல்ல இது வக்ஃபு சொத்து இல்லையா அப்படிங்கிற விஷயம் வந்து தெளிவாகவே வந்து எந்த இடத்துலயுமே இல்லை. இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒரு 6 மாதத்துக்குள்ள இதெல்லாம் வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு நீங்க அரசாங்கத்திட்ட பதிவு பண்ணி அதை வந்து ஒரு டேட்டா பேஸ் மூலமாக ஒரு போர்ட்டல்ல நீங்க வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இனிமே வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை தெரியாம வாங்குறது இல்ல தெரியாம விற்கிறது, இது வந்து பாத்தீங்கன்னா வக்ஃபுக்கு மட்டும் இல்ல, நம்ம கோயில் சொத்துக்களுக்கும் பொருந்தும். நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா கோயில் சொத்துக்களை வந்து ஒரு வெப்சைட் மூலமா பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, எல்லாருமே பாத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தையும் இதுல கொண்டு வர்றாங்க. இந்த விஷயத்துல வந்து நம்ம தமிழ்நாடு முன்னோடி அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த சொத்துக்கள் என்ன இருக்குது, ஏது இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வெளியே கொண்டு வர்றாங்க. இதுல அடுத்தபடியாக சர்ச்சைக்குரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, மாவட்ட கலெக்டருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பவர். இது எல்லா வக்ஃப் சொத்துக்களை பற்றிய பிரச்சனை இல்லை, நல்லா தெளிவா சொல்லிடுறேன். அரசாங்க நிலங்கள், அரசாங்க நிலம் அல்லது வக்ஃப் நிலமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா, இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ட்ரிபுனல் முடிவு பண்ணும். வக்ஃப் ட்ரிபுனல் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும், அது முடிவு பண்ணும். இப்ப அதை மாத்தி என்ன பண்றாங்கன்னா, ஒரு சொத்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதை பத்தி முடிவெடுக்க வேண்டிய பவரை வந்து யாருக்கு கொடுத்துட்றாங்கன்னா கலெக்டருக்கு கொடுக்குறாங்க. இப்ப வந்து எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எப்படிங்க கலெக்டர் வந்து ஒரு அரசாங்க அதிகாரி, அப்ப இது அரசாங்கம் நடந்தாலும் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த மாதிரி ஒரு அரசாங்க அதிகாரி ஒரு கலெக்டர் தப்பான உத்தரவு கொடுத்தா அதுக்கு மேல நீங்க வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகலாம். ஆனா எல்லாத்தாலையும் உயர்நீதிமன்றத்தை அணுகிறதுங்கிறது ஒரு வாய்ப்பில்லாத விஷயம். ஆனா வக்ஃபால முடியும். வக்ஃபுங்கிறது ஒரு மிகப்பெரிய நிலச்சு வந்தார், ஒரு அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி அதற்கு எதிராக வழக்கு தொடுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சர்ச்சைக்குரிய மாற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரிபுனல்ஸ். இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா வக்ஃபு ட்ரிபுனல்கள் ஏதேனும் உத்தரவு கொடுத்தா அதுக்கு மேல நீங்க சிவில் கோர்ட்டை அணுக முடியாது. அந்த தடையை வந்து இது நீக்கிடுது. அதை பத்தி இப்ப கிளாரிட்டி இல்லாம இருக்கு. ஸோ இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ட்ரிபுனல் உத்தரவு மேல இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்ப ட்ரிபுனல்லையும் ஒரு கேஸ் நடக்கலாம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிவில் கோர்ட்லயும் கேஸ் நடக்கலாம். அப்ப என்ன ஆகும்னா பேரலா ரெண்டு ப்ரொசீடிங்ஸ் போகும். இதனால கான்ஃபிளிக்டிங் ஜட்மெண்ட்ஸ் வரும், முரண்பாடான உத்தரவுகள் வரும். ட்ரிபுனல் ஒரு உத்தரவு வரலாம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு உத்தரவு வரலாம் சிவில் கோர்ட்ல. இதனால ஒரு மிகப்பெரிய வந்து குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. இதற்கு அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வக்ஃபு வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் லெவல்ல வக்ஃபு கவுன்சில் இருக்குங்க, மாநில அளவுல Waf Board இருக்கும். இதுல நியமிக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள் இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வழக்கமா இதுல வந்து முழுமையா இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, 2 பெண் உறுப்பினர்கள் நிச்சயமா இருக்கணும். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2 இஸ்லாமியர் அல்லாத நபர்களை நிச்சயமாக இந்த கவுன்சிலுக்கு உறுப்பினர்களா நியமிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமியர்கள் சொத்துக்கள் பற்றிய பிரச்சனை, இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய சொத்துக்களையும் வக்ஃப்களையும் எப்படி நிர்வகிக்கிற பிரச்சனை. இதுல 2 முஸ்லீம் அல்லாதவர்களை நிச்சயமாக நியமிக்க வேண்டும். அங்க பயன்படுத்திருக்க வார்த்தையை பார்க்கணும். முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கலாம்னு இல்லை, முஸ்லீம் அல்லாதவர்களாக நிச்சயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கவுன்சிலுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா ஒரு யூனியன் மினிஸ்டர் இருக்கணும், பார்லிமெண்ட் இருந்து 3 மெம்பர் இருக்கணும். ஸோ இந்த 4 பேரும் முஸ்லீமா தான் இருக்கணும்னு எந்த வகையான கட்டுப்பாடும் இல்லை. போர்டு இருக்கு இல்லைங்களா, அதாவது மாநில போர்டு, அதுல இருந்து 3 பேர் வரணும். ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் இருக்கக்கூடிய வக்ஃபுடைய மூத்தாவளி வரணும். 3 இஸ்லாமிய அறிஞர்கள் வரணும். இந்த 3, 4, 5, 8 பேர் மட்டும் நிச்சயமா முஸ்லீமா இருக்கணும். மத்தவங்க முஸ்லீமா இருக்கணுமா இல்லையாங்கிறது தெளிவில்லை. ஆனா முஸ்லீம் இல்லாத 2 பேர் மெம்பரா இருக்கணும்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இஸ்லாமியர்களோட முஸ்லீம் அல்லாதவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அதனால முஸ்லிம்களுக்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம். அதாவது முஸ்லிம்களை வந்து பாதுகாக்க வேண்டிய இந்த வக்ஃபுலயே பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, BJP யை என்னைக்குமே நம்ப முடியாது. BJP மேல மக்களுக்கு ஒரு மிக கடுமையான அவநம்பிக்கை இருக்குது. அதுவும் குறிப்பா வந்து இஸ்லாமிய பிரச்சனைகளை அணுகும் பொழுது BJP மாற்றான் தாய் மனப்பான்மையோட தான் எப்பவுமே இந்த மாதிரி பிரச்சனைகளை அணுகுது. அந்த ஒரே காரணத்துக்காகவே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல இன்னும் வந்து பல குழப்பங்களை உண்டாக்குவாங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள் பயப்படுறாங்க. நிச்சயமாக இதுல நிர்வாக ரீதியாக செய்திருக்கக்கூடிய மாற்றங்கள், அதாவது இந்த சொத்துக்களை எப்படி நிர்வகிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரவேற்கப்பட வேண்டியது. அதே சமயம் இந்த வக்ஃபு கவுன்சில் மற்றும் போர்டுல இருக்கக்கூடிய உறுப்பினர்களை எப்படி நியமிக்கிறது, அதுல வந்து 2 பேர் வந்து முஸ்லிம் அல்லாதவர்களா இருக்கணும்னு சொல்றது, இது எல்லாமே வந்து ஒரு உள்நோக்கத்தோட கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கறத தெளிவா காட்டுது, கண்டிக்கப்பட வேண்டியது. இதுல இன்னொரு விஷயம் நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இந்துத்துவர்கள் அவங்க அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ். அறநிலையத்துறையில வந்து உள்ள வந்திருக்கிறாங்க, அறநிலையத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் எல்லா பணியாளர்களும் இந்துக்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டுடைய அறநிலையத்துறை சட்டம் சொல்லுது. அதை உயர்நீதிமன்றமும் உறுதிப்படுத்தி இருக்குது. அது எப்படிங்க எங்க இந்து அறநிலையத்துறைக்கு மட்டும் வந்து இந்துக்கள் மட்டுமே தான் இருக்கணும்? இன்னும் தெளிவா சொல்லணும்னா இஸ்லாமியர்கள் அளவுக்கு அதுல இந்துக்கள் அல்லாதவர்கள் மெம்பராக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்கு. இது வந்து ஒரு உள்நோக்கத்தோட கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுதுங்க.
ஓகே, இப்ப இதுல எனக்கு ரெண்டு கொஸ்டின் இப்ப தொடர்ந்து இந்த விஷயத்துல நம்ம சொன்னது. ஒண்ணு வந்து பழைய இந்த சட்ட திருத்தத்தை முன் வச்சு நார்த் India ல குறிப்பா யூபி, பீகார், மத்திய பிரதேசத்துல தான் பழைய மசூதிகளை வந்து இவங்க சர்ச்சைக்குள்ளாக்கி அதை நில உடைமையை வந்து கேள்விக்குள்ளாக்கி அதை கோயிலாக மாத்திக்கலாம், அந்த மாதிரியான ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒரு தரப்பு இருக்கு. இதற்கு எந்த அளவுக்கு இது இருக்கு, அடிப்படை இருக்கு? இந்த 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 குற்றச்சாட்டுக்கோ இந்த கவலைக்கோ ஏதாவது அடிப்படை இருக்கா? இல்ல ஏன்னா வந்து ரெட்ரோஸ்பெக்டிவா பண்ண முடியாது.
ஓரளவுக்கு இருக்குங்க. அதாவதுங்க,
முந்தைய இதுல அந்த டிராஃப்ட் மசோதால பாத்தீங்கன்னா அது ரெட்ரோஸ்பெக்டிவா பண்ணலாம்னு மாதிரி இருந்தது. இப்போ வந்து ரெட்ரோஸ்பெக்டிவா பண்ண முடியாதுன்னு மாத்திருக்காங்க. அதை இந்த ஃபைனல் டிராஃப்ட்ல, ஃபைனல் வெர்ஷன்ல மாத்திருக்காங்க. அப்போ வந்து அந்த பழைய இது நீங்களே சொன்னீங்க, பழைய விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அது எதுவுமே அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு. அப்ப அது மேல கை வைக்க முடியாது இல்லையா?
ஆமாங்க, நிச்சயமா அது மேல கை வைக்க முடியாதுங்க. ஆனா வந்து அதை கேள்விக்குள்ளாக்கலாம், அதை வந்து ஒரு கலெக்டர் விசாரிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஓகே. ஒரு சர்ச்சைக்குள்ளாக்கி அதை வந்து ஒரு பிரச்சனையா கொண்டு போலாம்.
ஆமா,
ஓகே.
அல்ல அதாவது நீங்க கலெக்டர்கிட்ட போய் சம்பந்தமா ஒரு புகார் கொடுக்கலாம், கலெக்டர் அதை விசாரிக்கலாம்.
ஓகே. யா.
அதாவது அந்த சொத்துடைய தன்மை மாறாது, புரியுதுங்களா? இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையான்னு புதுசா ஒரு பிரச்சனை கிளம்புச்சு அப்படின்னா அந்த சொத்தை வந்து நீங்க தொடர்ந்து வந்து எப்படி இருக்கும், அரசாங்க சொத்தா கருதப்படும் கலெக்டர் ஆர்டர் கொடுக்குற வரைக்கும். அவர் ஒரு 60 நாள் ஆர்டர் போடணும். அந்த 60 நாள் ஆர்டர் போட்டாருன்னா அது வக்ஃபுன்னு சொன்னாருன்னா வக்ஃபு சொத்தா மாறும், இல்லைன்னா அரசாங்க சொத்தா தொடரும். ஆனா இந்த பழமையான மசூதிகள் மற்ற விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து பழைய நிலையே தொடரும். ஏன் பழைய நிலையே தொடரும் அப்படின்னா முன்பே அறிவிக்கப்பட்டு அது வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸாவே இருக்குது.
ஆமா. Okay okay.
So அதனால அதெல்லாம் வக்ஃப் ப்ராப்பர்ட்டியே தொடரும். ஆனா விசாரிச்சு இவர் ஒரு உத்தரவு போட்டாருன்னா அதனுடைய தன்மை மாற்றப்படலாம். அது மேல அவர் அப்பீல் போலாம். இப்ப வந்து ஒரு இது கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல இது வந்து அரசாங்க சொத்துன்னு.
Okay.
ஸோ இது வந்து உடனடியா வந்து அப்படியே இந்துக்கள்கிட்ட தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, அரசாங்க சொத்தா மாறும்.
Okay.
அப்படியே கொஞ்ச நாள் அடி இழுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து இந்த இடத்துல கோயில் இருந்துச்சு நாங்க கோயில் கொடுக்குறோம் கூட கொண்டு போகலாம். இந்த மாதிரியான சில முயற்சிகளை அரசாங்கம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, BJP யை பொறுத்த வரைக்கும் சட்டங்களையும் பல மரபுகளையும் தங்களுக்கு சாதகமாக வார்த்தை விளையாட்டில் திருப்புகின்ற பழக்கம் அவர்களுக்கு நிறைய இருக்கு. So இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பிசுறுகளை பயன்படுத்தி, அதாவது இல்ல நிறைய கிரே ஏரியாஸை விட்டுருக்கிறாங்க.
Okay. Loop holes.
நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவின்மையை விட்டுருக்கிறாங்க. அந்த தெளிவின்மையை வச்சு இதை ஒரு பிரச்சனையாக்கி இதை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அதை பயன்படுத்தி சில நேரங்கள்ல அவங்களுடைய அல்டீரியர் மோட்டிவ்ஸ், அவங்க அஜெண்டா வழக்கமாவே நமக்கு தெரியும். அவங்களுக்கு தேவை என்னன்னா, நாம ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவை ஒரு கலவரம், ஒரு பிரச்சனை. அதை நோக்கி இதை திருப்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி, அடுத்து
நிறைய கிரே ஏரியாஸ் விட்டுருக்குறாங்க.
இன்னொரு கேள்வி அதுல இருக்கிறது எனக்கு வந்து, இப்போ அம்பானியுடைய அந்த மும்பை பங்களா அண்டில்லா, அது வந்து ஒரு வக்ஃபு இடத்தின் மேலதான் அதை கட்டியிருக்காங்க அந்த வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அது ஏதோ அதை வந்து பிடுங்க போறாங்கன்ற மாதிரி, அதை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தமே கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதை நாடாளுமன்றத்திலும் இதை பேசினாங்க. நம்ம திமுக எம்பிக்கள் கூட இதை பத்தி பேசினாங்க. அதுல ஏதாவது ஆதாரம் இருக்கா? அதுக்கு அதன் பின்னணி என்ன?
இல்ல அதாவதுங்க, அதுல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்நேரம் நிச்சயமா சில வழக்குகள் இந்த மாதிரி உண்டாயிருக்கணும். சரிங்களா? நீங்க நினைச்ச மாதிரி வந்து Waqf Board உள்ள புகுந்து ஒருத்தருக்கு நோட்டீஸோ இதோ கொடுக்காம ஒரு நிலத்தை எல்லாம் எடுக்க முடியாதுங்க. இது வந்து BJP யால கட்டக்கூடிய ஒரு கதை. அவன் எப்ப வேணாலும் உள்ள புகுந்து உங்க நிலத்தை எடுத்துக்குவான், நோட்டீஸே கொடுக்க வேண்டியதில்லை. இது மக்கள்கிட்ட பீதியை உண்டாக்க பயன்படுத்துறது. அவங்க உண்டாக்குன அந்த மாதிரியான ஒரு பொய் செய்தி இப்ப அவங்களுக்கு எதிராக ஒரு சதி கோட்பாடா, ஒரு கான்ஸ்பிரசியா கொண்டு வரப்படுதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா BJP யோட அஜெண்டால ரொம்ப காலமா இருக்கக்கூடிய விஷயம் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம், CAA.
ஓகே.
அத உண்மையா சொல்லணும்னா இன்னும் வார்த்தையை காப்பாத்துறதுல BJP யை பாராட்டலாங்க.
எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
நல்லா வந்து இந்த பாத்தீங்கன்னா நான் அந்த காஷ்மீருடைய சிறப்பு ஸ்டேட்டஸ் எடுத்துருவேன், ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எடுத்துருவேன், எடுத்துட்டான். CAA கொண்டு வந்துட்டான், ராமர் மந்திர கோயிலை கட்டிட்டான், வக்ஃபு வாரியத்தை திருத்தத்தை கொண்டு வந்துட்டான். இன்னும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வந்துருவான் இருக்குது. இப்போ பாத்தீங்கன்னா அவன் என்னதான் அவனை திட்டினாலும் தவறான இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா உறுதிமொழிகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டாங்க.
ஆமா.
நல்ல உறுதிமொழிகள் நிறைவேற்றல. நான் வந்து வேலை வாய்ப்பு உண்டாக்குவேன் அதெல்லாம் நிறைவேற்றல. ஆனா இந்த விளங்காத உறுதிமொழி எல்லாத்தையும் நிறைவேற்றி இருக்கிறானுங்க.
ஆமா. ஓகே. சோ அதுக்கும் இதற்கும் இந்த பெரிய பின்னணி இல்ல.
இதெல்லாம் இல்ல, அது சும்மா சதி கோட்பாடு
ஓகே. ஸோ அந்த மாதிரி தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து நீங்க சொல்றது பார்க்கும்போது வந்து நிறைய தெளிவின்மைகள், நிறைய லூப் ஹோல்ஸ் எல்லாம் வச்சு இதை வந்து கண்டிப்பா BJP யுடைய வரலாறை நம்ம பார்க்கும்போது அதை வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக அவங்க இப்ப ஒரு கருவியா, ஒரு வெப்பனா மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகளை தான் அவங்க
முயற்சி தான் இது. நான் உறுதியா நம்புறேன். நான் வாய்ப்புகள் இல்ல, நான் உறுதியா நம்புறேன்.
செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய வரலாறு அப்படி இருக்கு, அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி இருக்கு. அதனால அப்படி செய்வாங்க நம்பலாம். அதுதான் வந்து இதை எதிர்ப்பதற்கான முக்கிய காரணம். ஆனா அதை தவிர்த்து விட்டு பார்த்தால் இப்படிப்பட்ட ஒரு சீர்திருத்தம் கண்டிப்பாக தேவை வக்ஃபுக்கு. அதை வந்து அந்த சமுதாயமே முன்னெடுத்திருந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா அவர்கள் வந்து அதை முன்னெடுக்கவில்லை அப்படிங்கிற பார்வையில நம்ம இதை பார்க்கலாமா?
நிச்சயமாக. அதாவது இப்ப இந்த ரெஃபர்மேஷன்ஸ், இந்த மாற்றங்கள், இந்த சீர்திருத்தங்களை ஒரு தவறான வகையில BJP கொண்டு வந்திருக்குது. இதை சரியான முறையில இஸ்லாமிய சமூகமே முன் வச்சிருந்துச்சுன்னா இப்ப BJP நினைச்சிருந்தாலும் அதை கொண்டு வந்திருக்க முடியாது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன, இதெல்லாம் ஏன் வந்து இஸ்லாமிய சமூகம் முன்வைக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பழைய வாழ்க்கை முறை, அந்த பழைய விஷயங்களை மாத்துறதுல ஒரு தயக்கம் இருக்கு. மத்த எந்த ஒரு சமுதாயத்திலும் இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பழமையான விஷயங்களை மாற்றிக்கொள்வதிலும் புதியவற்றை ஏற்றுக்கொள்வதிலும் இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு தயக்கம் எப்பவுமே இருக்குது. இரண்டாவது, நம்ம மீதான நம்பிக்கையின்மை. இஸ்லாமிய சமூகம் India வை பொறுத்தவரை, நான் வந்து உலக அளவுல பேசவே இல்லை, நம்ம India வை பொறுத்த வரைக்கும் பல நேரங்களில் இஸ்லாமிய சமூகம், அதுவும் குறிப்பா வந்து BJP யால வஞ்சிக்கப்பட்டிருக்குது. இப்ப ராமர் கோவிலுக்கு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்ததாகட்டும், மற்ற எல்லாமே ஆகட்டும், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தாங்கள் வஞ்சிக்கப்படுவதாகவும் ஒரு பாதுகாப்பின்மையையும் இஸ்லாமிய சமூகம் எதிர்நோக்கி இருக்குது.
ஆமா.
அதனாலேயே வந்து அவங்க இந்த மாதிரியான சீர்திருத்தங்களை முன்வைக்கல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே. ஸோ நம்ம பார்க்கலாம் என்ன மாதிரியான ஒரு பின் எதிர்வை இதற்கான எதிராக வழக்குகள்லாம் தொடரப்பட்டிருக்கின்றன. திமுகவும் ஒரு வழக்கு போட்டிருக்கு. நிறைய வழக்குகளை வந்து சுப்ரீம் கோர்ட் இணைந்து வந்து அவங்க விசாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. தரப்பு.
கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி பத்தி பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி அப்படின்னு வர்றப்ப 99% உச்ச நீதிமன்றம் இதை ஏத்துக்கும். குறைஞ்சபட்சம், அதாவது இதுல அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் எல்லாமே ஒண்ணுதான். அந்த கவுன்சில் மற்றும் போர்டுல மற்ற மதத்தவர்களை அனுமதிப்பதை வேணா தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஆனா இந்த மாதிரி ஒண்ணு வந்துச்சுன்னா நான் என்ன யோசிக்கிறேன்னா, மத்திய அரசாங்கத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு இஸ்லாமியர் கூட யூனியன் மினிஸ்டர் இல்லைங்க சார்.
இல்ல.
என்ன விஷயம்னா, சேர்மன் வந்து யூனியன் மினிஸ்டரா இருக்கணுமாமா.
ஆமா.
ஸோ அப்ப அவங்க இதுக்காகவே ஒரு ஆளை புடிச்சு மினிஸ்டர் ஆக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா. ஸோ இவரே கூட, அதாவது கிரண் ரிஜிஜு அவர் வந்து அவர் தான் சிறுபான்மைத்துறை அமைச்சர் இல்லையா?
ஸோ அது வேணா ஒரு வாய்ப்பு இருக்குது.
அவரே வந்து அவர் ஒரு புத்திஸ்ட்.
ஆமா
இது
ஆமா. சோ என்னன்னா அந்த ஒரு மாற்றத்தையாவது நீதிமன்றம் செய்யும் நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அது குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் அது ஒண்ணுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்துருச்சுன்னா இதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. யூனியன் மினிஸ்டர் ஒரு இஸ்லாமியரை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி என்ன வருதுன்னு சொல்லிட்டு. உங்க இணைந்திருந்த தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Thank you.